என்னமோ நமக்கு உக்கார தெரியாத மாதிரியாவோ ஆவோ அதனால உட்காந்து காமிச்சிட்டு போறா. வேணே முடிச்சவனாற பணோ அது போகட்டேன். அவரே ஏன் உன்ன பார்த்து உடனே அடிக்க கிழகு ஓமே கோபப்பட போறாரு. முன்னமே தெரியுமா? எனக்கு முன்னுப் முன்னே தெரியாதப்பா. அதுதானே எனக்கு புரியல. ஒருவேளை பூர்வ ஜென்ம பகையா இருக்குமோ? அட நீ விரச்சமா இருப்பா. சரி வா. ஹேய், ஹேய். தம்பி, பெரியவர் வராரு. அந்த பூசணிக்காய் மண்டையிட்ட சொல்லி வைங்க. ஏங்கட்ட பேஸ்ட் மாதிரி லடாக் புடாக்னு பேசினா பிச்சு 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 பிச்சு. அதெல்லாம் அப்படி பேச மாட்டார். தம்பி

அவருக்கு உங்களுக்கு ஏதாச்சும் முன்பகையா பகையாவது புகையாவது இப்ப நான் அவன் முகத்தைய முத தடையா பாக்குறேன் அது என்னமோ தெரியலையா அவன் முகத்தை பார்த்தோன்னே நல்லா அப்ப அப்பு அப்புறம் போற தோணுது பீப்பாய் சைஸ்ல ஒருத்தர் இருப்பாரு தவறா வித்தவரு நான் அவரு நினைச்சிட்டு அடிச்சு போட்டங்க அவர் வீடு எங்க இருக்கு ஆமா உனக்கு வழி நான் இங்க இருக்கேன் வலிக்கிற மாதிரி அடிச்சு போட்டு போயா ஐயோ வலிக்குதுங்களா இது செனை செய்யற கைங்க அப்படித்தாங்க வலிக்கு பாருங்க இப்படி புடிச்சாலும் வலிக்கும் எங்க ஊர்ல செல்லமா அடிக்கிறது இசை வீடுங்கிறது இசை திண்ணில தெரியுது

யோ நீங்க எங்க போற உக்கார் ஏன் வாசிப்பை நிறுத்திவிட்டாய்

உங்கள மாதிரி நான் சோத்துக்குல இருந்து முணங்குறது இல்ல யாரோ பாட்டு எழுது யாரோ மெட்டமைச்சு யாரோ சொல்லி கொடுத்து பாடுறதுல இது நாங்களே சொந்தமா பாட்டு எழுதி நாங்களே சொந்தமா மெட்டமைச்சு எங்க சொந்த குரல பாடுறதா வில்லு பாட்டு அதுக்கு ஏயா இப்படி இங்கிதம் இல்லாத ஒரு சங்கீதம் இந்தாமா உங்க இங்கிதமான சங்கீதத்தை நாங்க நினைச்சா கத்துக்க முடியும் ஆனா எங்க வில்லுப்பாட்டு அப்படி இல்ல இத பாடுறதுக்கு கற்பனை வள முக்கியம் கவி பாடு தரம் முக்கியம் சொல்லு முக்கியம் சும்மா இருங்கயா இத கச்சேரி நினைச்சிட்டீங்களா ஆமா போடுறதுக்கு என்னது இத பாரியா

என்ன குறிஞ்சி தொழில மாத்திட்டு இளநீ கடை வச்சுட்டாரா தம்பி ஆசை இளநீ கொண்டு வந்திருக்கு எல்லாரும் சாப்பிடுங்க யோ என்னைய பாத்து நிக்கிறீங்க வெட்டி கொடுங்கய்யா தம்பி பண்ணார் மகனை கொண்டு வெட்டி கொடுப்பா எனக்கு வேணாங்க ஏன்ப்பா நீங்க சாப்பிடாத இளநிய நான் எப்படிங்க சாப்பிட முடியும் வேணா சொம்புல கொஞ்சம் தண்ணி எத்தனை சொல்றீங்களா அது என்ன சொம்புல தண்ணி அவ்வளவு தாகுங்க பண்ணையாரமா கேட்டா அண்டாவே கொண்டு வைக்கிறேன் அப்பா கண்ணு அபிராமிட்டு சொல்லி கொஞ்சம் தண்ணி கொடுக்க சொல்லப்பாங்க அபிராமி அபிராமி

இந்த பார்ப்பா மொத்த இளநீ வெட்டி இருந்தால் தலையில ஊத்துங்க அப்போ சூடு தண்ணிதான் அனுப்பம் உம் உம் தபையில தங்கப்பைய சிஷ்ய இவனை ஒரு ஆளு அடிவம் அடின்னு அடிக்கிறான் சொன்னேன் ஆமா சாமி அவன நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்ல என்ன பார்க்கும் போதெல்லாம் வம்பு கிழித்து அடி அடின்னு அடிக்காம சாமி நீங்கதான் இதுக்கு ஒரு வழி பண்ணனும் பண்ணிடுவோம் அடிக்கிற கைய கட்டிடுவோமா இல்ல வெட்டிடுவோமா வெட்டிடுவோம் அண்ணா அதுல பணம்ண்ணே கட்டிட முன்ன ஓஹோ நல்ல மனசு நீ நல்லா இருக்கணும் ஆஹ் கட்டுறதுக்கு வேண்டிய பணம் வச்சிருக்கியா பணத்துலயே கட்ட போறீங்க பணம் எனக்கு கட்டு அவனுக்கு எவ்வளவுங்க ஐம்பது ரூபா அண்ணன ஐம்பது ரோடு ஐயா கொஞ்சம் குறைக்கப்படாதா குறைக்கணுமா குறைச்சிருவோம் நான் இதுவரைக்கும் யாருக்காகவும் குறைக்கல உங்களுக்காக குறைக்கிறேன் அதுவும் இந்த தம்பி நல்ல மனசுக்காக குறைக்கிற ஓ இவ்வளவுதான் என்னால குறைக்க முடியும் நல்லாவே குறைச்சித்தீங்க ஆளை அடையாளம் காட்ட முடியுமா எங்க இருக்காவே ஆளை யாருன்னு காட்டுறேன் வாங்க